அம்மா தாயே வாராகி, ஓம் வாராகி நமக, ஓம் வாராகியே போற்றி, ஓம் வாராகியே வாத்தாளி வாத்தாளி வாராகி. அம்மா, நான் இங்கே கும்பிட்றது எல்லாருமே கிண்டல் பண்ணுறாங்கம்மா. நான் வாராகிய தாயை நான் கும்பிட்றதை எல்லாருமே கிண்டல் பண்ணுறாங்க. உன் குடும்பம் சண்டை இருக்குது, சச்சரவு இருக்குது, நீ வாராகி தாயை கும்பிடலாமா? உன் குடும்பம் நல்லா இருக்கா? நீ கும்பிட்ட பிறகு எப்போ பாரு வாராகி வாராகின்னு சொல்கிறீங்க, ஏன் உங்களுக்கு அப்படின்னு என்னை பார்த்து சிரிக்கிறாங்க, கிண்டல் பண்ணுறாங்கம்மா. நான் இந்த ஆறு மாதமாக வாராகி தாயை என்னால் முடிஞ்ச வரைக்கும் வச்சு நான் கும்பிட்டு வரேன். சனி சனிக்கிழமை எட்டு சனிக்கிழமை விரதம் இருந்து வாராகிக்கு கும்பிட்டா நல்லதுன்னு சொன்னாங்க. போன சனிக்கிழமை வாராகி தாயி பால் குடித்தாங்க. இந்த சனிக்கிழமை வாராகி தாயி பானகம் குடிக்கிறாங்க. என் வீட்டில் வாராகி தாய் இருக்குன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. என் குடும்பத்தை காப்பாற்றுன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது தாயே. இது நல்லதா கெட்டதான்னு நீங்கள் தான் சொல்லணும். அக்கம் பக்கம் என்னை பார்த்து பார்த்து சிரிக்கிறாங்கம்மா. எப்போ பாரு சாமி சாமின்னு கும்பிட்றேன்ட்டு. என் மனசு இருக்குமா, நீ வாராய் தாயே தாயி தாயின்னு கும்பிட்ற அந்த தாய் உனக்கு அள்ளியா தரப்போகுதுன்னெல்லாம் பேசுகிறாங்கம்மா.